kovai Mettupalayam சாலை துடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனியில் உள்ள கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் கீரை கடை டாட் காம் நிறுவனம் நடத்தும் கீரை மற்றும் மருத்துவ மூலிகைகள் கண்காட்சி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கீரை மற்றும் மூலிகை செடி வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு அவற்றின் மருத்துவ குணங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. தன்னார்வலர்களாக பங்கேற்றுள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் கீரைகள் குறித்தும் அவற்றின் மருத்துவ பலன்கள் குறித்தும் பார்வையாளர்களுக்கு எடுத்துரைக்கின்றனர். இந்த கண்காட்சியில் பொதுவாக உணவில் பயன்படுத்தப்படும் கீரைகள், பல்வேறு மூலிகை செடிகள் மற்றும் விஷம் முறிக்கும் மூலிகை செடிகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கண்காட்சிக்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி இலவசம். கியூ ஆர் கோடு மூலமும் பதிவு செய்து கொள்ள முடியும். பெரும்பாலான பள்ளிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதால் மாணவர்களும் வருகை தந்து கீரைகள் மற்றும் மூலிகை செடிகள் குறித்து அறிந்து கொள்கின்றனர். கீரை கடை டாட் காம் நிறுவனர் ஸ்ரீராம் பிரசாத் கூறுகையில்,
கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு நாலு மாசமாக ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கீரைகள் அண்ட் மூலிகைகள் அதை வந்து லைவ் சாப்ளிங்ஸாக கொண்டு வந்து எங்க நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு ஃபார்மர்ஸோட டைஅப் பண்ணி வச்சிருக்கனால நம்ம ஃபார்ம்லேருந்தே சோர்ஸ் பண்ணி மக்களுக்காக டிஸ்பிளே வச்சுருக்கோம். இது மெயினாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் மெயினாக வந்து இது கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ மாடர்ன் ட்ரெடிஷனல் லைஃப் ஸ்டைலில் வந்து அவங்க நாகரிகன்ற பேரில் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க ஃபுல்லாக. அதனால அந்த பின் விளைவுகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. ஏர்லி டயபெட்டிக் வந்துடுது. முப்பது நாற்பது வயசுலேயே வந்து அவங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம் வருது. போன் இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம உணவு தான், உணவே மருந்து அப்படின்னு சொல்கிற சப்ஜெக்ட் எல்லாருமே மறந்துட்டோம். ஸோ இதை வந்து நினைவூட்டும் வகையில் கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஓ இதில் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு பிளான்ஸ், லைவ் பிளான்ஸ். அது என்னென்னா எல்லாம் எடிபிள் பிளான்ஸ் தான் ஃபுல்லாக, எல்லாமே சாப்பிட்லாம். முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அது மூலிகையாக மாறினால அது மக்களுக்கு வந்து அலாங் வித் ஹெல்த் பெனிஃபிட்ஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை நாலேஜ் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு விதையாக விதைக்கிறோம் ஃபுல்லாக. இங்கே வந்து எக்ஸ்போவை பார்த்து நல்ல வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இதுல இருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கீரைகள் எடுத்துகிட்டு போனாலே நம்ம அடுத்த சொசைட்டி எல்லாருமே இந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக ஹெல்த்தியாக வாழலாம். என்னைய பொறுத்தவரையும் ஹெல்த் is வெல்த்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்த் எவ்வளோக்கு நல்லா இருக்கோ அதான் உண்மையான சொத்து. நாங்கள் கீரை கடை டாட் காம்ல விரும்புகிறோம். நாங்கள் இது வந்து கீரை எக்ஸ்போ டூ பாயிண்ட் ஒன் வச்சோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ வந்து நூறு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போ வச்சிருந்தோம். நாங்கள் நூறு வெரைட்டிஸ் ஆஃப் கீரை வச்சிருந்தோம். அதில் வந்து வெறும் நம்ம லோக்கலில் தமிழ்நாட்டுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி இதை நம்ம அவுட் ஆஃப் தமிழ்நாடுலேருந்து நிறைய கீரைகள் கொண்டு வந்திருக்கோம் இரநூத்தி இருபத்தஞ்சு. கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் த்ரீ பாயிண்ட் ஓவில் வந்து ஒரு ஐநூறு வகையான கீரைகளை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேர்க்கணுன்றது எங்களோட குறிக்கோள். இந்த எக்ஸ்போ வந்து அக்டோபர் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் சனி ஞாயிறு ரெண்டு நாள் நான் பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கு நாங்கள் இன்விடேஷன் கொடுத்துருக்கோம் நாங்கள் ஃபுல்லாக. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் மாணவர்கள் வந்து பங்கேற்றுவாங்கன்னு நினைக்கிறோம் நாங்கள். பப்ளிக் வந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. ஓவரால் வந்து ஒரு six thousand to seven thousand crowd வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் டூ டேஸ். கண்டிப்பாக இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து coimbatore பேஸாக வச்சனால coimbatore ல ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து சென்னையில் வந்து நிறைய கன்சியூமர்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ஸுமே வந்து சென்னையில் நடத்துறதுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த எக்ஸ்போ வந்து சென்னையில் நடத்துறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போ கீரை வந்து எக்ஸ்போ த்ரீ பாயிண்ட் ஒன் நடத்தலாம்னு பார்க்குறோம். அதாவது கீரையை வந்து மறந்துட்டேன், அதான் கீரை வந்து மூலிகையாக மாறிட்டு இருக்கு இப்போ ஃபுல்லாக. ஸோ அந்த கீரைகள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு சமைச்சு கொடுக்குற விதத்தில் இருக்கு. அவங்களுக்கு ஜங்க் ஃபுட் செய்ய போறாங்கன்னா டேஸ்ட் காரணமாக போகிறாங்க. அதே டேஸ்ட்டை வந்து நம்ம நாட்டு முறையில் சமைச்சு கொடுத்து நம்ம பாட்டி தாத்தா செஞ்சு கொடுக்குற அதே டேஸ்ட்டில் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதே கீரைகளை வந்து டேஸ்ட்டாக குழந்தைகள் கன்சியூம் பண்ணிக்குவாங்க. நாங்கள் வந்து அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டிப் சூப்ஸ் வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இந்த டிப் சூப், திக் சூப்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து குழந்தை மூணு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்ற மாதிரி தான் கன்சியூம் பண்ணுறதா வச்சுருக்கோம் நாங்கள். இது எல்லாமே ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் டிப் சூப்ஸ் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். கெமிக்கல்ஸ் கிடையாது. ஏன்னா இதில் நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் நம்ம யூஸ் பண்ணுறது சால்ட் யூஸ் பண்ணுறோம், பெப்பர் யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டுமே வந்து நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவாக இருக்கிறனால எந்த விதமான கெமிக்கல்ஸும் கிடையாது. யூஸ் பண்ணுற பேக்கேஜ் இருக்கு இல்லையா, அந்த பேக்கேஜ் வந்து பேப்பர் மெட்டீரியலில் வந்து பிளாஸ்டிக்ஸ் கிடையாது. அந்த பேப்பர் எதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம்னா வாழைத்தண்டு வாழைத்தண்டு வேஸ்ட்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஃபில்டர் பேக் பண்ணி அதில் நம்ம சூப்போட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடுறோம். சால்ட்டு, பெப்பரு, ஜீரக பொடி, மஞ்சத்தூள், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போகிறனால வேக்யூம் இல்லாமல் மாய்ஸ்சர் இல்லாமல் பண்ணுறோம் பேக்கேஜ் ஃபுல்லாக. ஸோ இதே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் கொடுக்கும். நம்ம உப்பு பெப்பர் எங்கேயுமே கெட்டு போனதில்லை, எத்தனை வருஷமாலும் அதே இருக்கும். இது ரெண்டும் சேரும் போது உங்களுக்கு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் ஆக்ட் ஆகிக்கிறது. அடிக்கிறது இல்லை சார், நாங்கள் எடுக்கிற கீரையில வந்து பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை. நாங்கள் வந்து நேச்சுரல் மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறோம் ஃபுல்லாக. இருந்தாலும் எழுபது பர்சன்டேஜ் வந்து பூச்சி மருந்து அடிக்கிறவங்களும் வந்து நாங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பூச்சி மருந்து இல்லாமல் கொண்டு வாங்க. பூச்சி கொல்லிக்கும் பூச்சி வெரைட்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மாதிரி பூச்சி வெரைட்டி யூஸ் பண்ணி பண்ணலான்னா அது இயற்கைக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. கண்டிப்பாக இதை வந்து பார்க்குறாங்க இல்லையா, பார்த்துட்டு போய் அவங்க வீட்டில் சொல்லுவாங்க. இதில் வரதுல என்னோட ஸ்ட்ராங்கான பிலீஃப் என்னன்னா, இதில் இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து இதை பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு செடியாவது வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஏழாயிரம் பேர் வராங்கன்னா அதில் அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரம் பேர் அதை வந்து வீட்டில் இப்போ எனக்கு ஒரு செடி வளர்க்குற ஆளுக்கு ஒரு செடி வளர்த்தாலே போதும். அவங்கள பார்த்து நாலு பேர் வளர்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே வந்து ஒரு செயின் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இனிஷியேட் தான் பண்ணி விட்றோம் நாங்கள். அது அப்படியே வளர்றது அவங்க இளைஞர் கையில் இருக்கின்றது.